இந்தியாவுக்கு அருகே அமெரிக்கா ரகசியமாக b fifty two குண்டுவீச்சு விமானத்தை நிறுத்தியுள்ளது. இது எப்படி தெரிய வந்தது என்றால், ஓபன் சோர்ஸ் உளவுத்துறை நிபுணர் எம் டி ஆண்டர்சன் சமூக ஊடகத்தில் செயற்கைக்கோள் படத்துடன் பதிவிட்டிருந்தார். அதில் டியாகோ கார்சியா தீவில் இருக்கும் இராணுவ தளத்தில் பல மேம்பட்ட இராணுவ விமானங்கள் நிறுத்தப்பட்டு இருப்பது தெரிய வந்தது. இந்திய பெருங்கடலில் முக்கியத்துவம் வாய்ந்த டியாகோ கார்சியா தீவில் அமெரிக்கா தனது இராணுவ நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த தீவு இந்தியாவிற்கு மிக அருகில் அமைந்துள்ளது. விமானப்படை குண்டுவீச்சு விமானங்கள் முதல் போர் விமானங்கள் வரை அனைத்தையும் அமெரிக்கா இங்கு நிலைநிறுத்தியுள்ளது. தற்போதைய உலகளாவிய புவிசார் அரசியல் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அமெரிக்காவின் இந்த நிலைப்பாடு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இதில் நான்கு b fifty two குண்டுவீச்சு விமானங்கள், ஆறு எஃப் ஃபிஃப்டீன் போர் விமானங்கள் மற்றும் ஆறு K C one thirty five tanker விமானங்கள் அடங்கும். இந்த தளம் எப்போதும் இராணுவ பயிற்சி தளமாக கருதப்படுகிறது. ஆனால் இந்த முறை பயிற்சிக்காக நிறுத்தப்பட்டு இருப்பதாக தெரியவில்லை. இதன் பின்னால் ஒரு முக்கிய நோக்கம் இருக்கிறது. b fifty two குண்டுவீச்சு விமானங்கள் அமெரிக்காவின் மிகவும் சக்தி வாய்ந்த விமானங்களாக கருதப்படுகின்றன. அவை அணு ஆயுதங்கள் மற்றும் வழக்கமான ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டவை. இந்த விமானங்கள் இங்கு நிறுத்தப்பட்டு இருப்பது அமெரிக்கா ஒரு பெரிய இராணுவ நடவடிக்கைக்கு தயாராகி வருவது அல்லது பிராந்திய பதற்றங்களால் ஏற்பட்ட அதன் நிலையை வலுப்படுத்த விரும்புவதை குறிக்கிறது. எஃப் பிப்டீன் போர் விமானங்கள் திறமையானவை. K C one thirty five tanker விமானங்களும் முக்கிய இடம் பெற்றுள்ளன. டியாகோ கார்சியா தீவு சாகோஸ் தீவு கூட்டத்தின் ஒரு பகுதியாகும். மேலும் புவியியல் ரீதியாக India, ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு மற்றும் ஆசியாவிற்காக மிகவும் முக்கியமான உள்துறை தளமாக அமெரிக்கா மாற்றுகிறது. இந்த தீவு இந்தியாவின் தெற்கே சுமார் ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஆனால் China இதிலிருந்து சுமார் மூவாயிரம் மைல்கள் தூரத்தில் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளில் இங்கிலாந்து இந்த தீவை அமெரிக்காவுக்கு தொண்ணூத்தொன்பது ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இங்கு ஒரு மிகப்பெரிய இராணுவ தளம் உருவாக்கப்பட்டது. இந்த தளத்தில் உள்ள விமான ஓடுபாதை மூவாயிரத்து அறுநூறு மீட்டருக்கு மேல் நீளமுடையதாகும். இது கனமுள்ள குண்டுவீச்சு விமானங்கள் மற்றும் சரக்கு விமானங்களை இயக்குவதற்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள ஆழமான நீர் துறைமுகத்தில் போர்க்கப்பல்களை நிறுத்த முடியும். இந்த தளத்தை அமெரிக்கா பலமுறை ஆசியா மற்றும் மத்திய கிழக்கில் தனது ரகசிய திட்டங்களை நிறைவேற்றும் தளமாக பயன்படுத்தியுள்ளது. ஆப்கானிஸ்தான் மற்றும் Iran இல் நடந்த இராணுவ நடவடிக்கைகளின் போது கூட b two bomber விமானங்கள் இந்த தளத்திலிருந்து புறப்பட்டன. தற்போதைய சூழலில் Iran மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான பதற்றம், Iran இன் அணுகுண்டு திட்டங்கள் குறித்த கவலை அமெரிக்காவை இந்த பகுதியில் மீண்டும் உள்துறை இராணுவ நடவடிக்கைகளுக்கான முக்கிய மையமாக மாற்றியுள்ளது. அமெரிக்கா இங்கு b fifty two விமானங்களை நிறுத்தியிருப்பதன் மூலம் Iran உக்கு தெளிவான எச்சரிக்கையை கொடுக்கிறது என்ற கருத்து எழுந்துள்ளது. குறிப்பாக அமெரிக்கா மற்றும் Iran இடையிலான அணுசக்தி ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில், இஸ்ரேல் Iran இடையிலான பதற்றம் தணியாத நிலையில் b fifty two இங்கு நிறுத்தியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மேலும் China வுக்கும் எச்சரிக்கை கொடுப்பதாக அமைந்துள்ளது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்திய பசிபிக் பகுதியில் China வின் ஆதிக்கம் அதிகரித்து காணப்படுகிறது.
இது அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டாளி நாடுகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. டியாகோ கார்சியா தீவில் அமெரிக்கா தனது இராணுவ நடவடிக்கைகளை அதிகரித்திருப்பது சீனாவுக்கான கடும் எச்சரிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது. தெற்கு சீன கடலில் சீனாவின் ஆக்கிரமிப்பு மற்றும் இராணுவ விரிவாக்கம் அமெரிக்காவின் கண்களை உறுத்தியுள்ளது. மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் இந்தோ பசிபிக் ஆகிய இரு பகுதிகளிலும் தேவையெனில் இராணுவ நடவடிக்கைகள் அல்லது பதிலடி கொடுக்க அமெரிக்காவுக்கு இந்த தளம் பொருத்தமாக அமைந்துள்ளது. இந்த இடத்திலிருந்து China, Russia, மேற்கு ஆசியா என எங்கு வேண்டுமானாலும் அமெரிக்காவால் தாக்குதல் நடத்த முடியும். இந்தியாவிற்கு மிக அருகில் நடைபெறும் இந்த நடவடிக்கைகளால் India உட்பட ஆசிய நாடுகள் கவனத்துடன் இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறை Trump பொறுப்பேற்ற பின்னர் உலக நாடுகளின் அரசியல் மாறி வருகிறது. ஆனாலும் China Russia உறவை அமெரிக்காவால் எந்த தருணத்திலும் உடைக்க முடியவில்லை. நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்யவும், லைக் செய்யவும். நன்றி.